நம்முடைய ஆண்டவரும் இரட்சகரும் கர்த்தருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில உங்களுக்கு வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் ஸ்தோத்திரங்களையும் கூறிக்கொள்கிறேன். இந்த நாளிலே பவுல் தெசலோனிக்கேயில் உள்ள சபைக்கு எழுதிய இரண்டாம் கடிதம் குறித்து நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த கடிதமும் முந்தைய கடிதத்தை போலவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகையை குறித்து அதிகமாக விளம்புகின்றது. இந்த புத்தகத்திலே கர்த்தரின் நாள் குறித்த குறிப்புகளும் காணப்படுகின்றது. தெசலோனிக்கே நகரம் இது ரோமானிய மாகாணமான மாசிடோனியாவின், அதாவது மக்கத்தோனியாவின் தலைநகரமாகவும் இருந்தது. ரோமிலிருந்து கிழக்கு மாகாணங்களுக்கு செல்லும் ஒரு முக்கிய சாலையான எக்னேஷியன் வழியில் அமைந்துள்ள இந்த நகரம் வர்த்தகம் மற்றும் வர்த்தக மையமாக செயல்பட்டது. இன்று இது தெசலோனிக்கே அல்லது சலோனிகா என்று அழைக்கப்படுகிறது. தெசலோனிக்கேயில் உள்ள சபையில் கர்த்தருடைய நாள் குறித்து சில தவறான எண்ணங்கள் மக்கள் மத்தியிலே காணப்பட்டது. இது ஏற்கனவே வந்துவிட்டதாக அவர்கள் நினைத்தார்கள். கர்த்தருடைய நாள் வந்துவிட்டதே என்று சொல்லி அவர்கள் நினைத்தார்கள். அதனால் அவர்கள் தங்கள் தாங்கள் செய்து வந்ததான வேலை தங்கள் தங்கள் வேலைகளை நிறுத்திவிட்டார்கள். இதனால் வேலைகளை நிறுத்திவிட்டதினாலே மிகவும் மோசமாக துன்புறுத்தப்பட்டார்கள். அவர்களுடைய தவறான எண்ணங்களை தீர்த்து அவர்களுக்கு ஆறுதல் கூறும்படியாக பவுல் முதல் கடிதத்தை எழுதிய சில மாதங்களிலே இந்த இரண்டாம் கடிதத்தையும் அவர்களுக்கு எழுதுகின்றார். இந்த நிருபத்தில் இருக்கக்கூடிய சில விஷயங்களை குறித்து நாம் இப்பொழுது தியானத்திலே கொள்வோம். உபத்திரவங்களை சகிப்பதினால் தேவன் செலுத்தும் நீதியுள்ள தீர்ப்பு குறித்து ஒன்றாம் அதிகாரம் நான்காம் வசனத்திலிருந்து ஆறாம் வசனம் வரையிலும் வாசிக்கின்றோம். நீங்கள் சகிக்கிற சகல துன்பங்களிலும் உபத்திரவங்களிலும் பொறுமையையும் விசுவாசத்தையும் காண்பிக்கிறது நிமித்தம் உங்களை குறித்து நாங்கள் தேவனுடைய சபைகளில் மேன்மை பாராட்டுகிறோம் என்று சொல்லுகிறார். நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்தின் நிமித்தம் பாடு அனுபவிக்கிறவர்களாய் இருக்க அந்த ராஜ்யத்திற்கு நீங்கள் பாத்திரர் என்ற எண்ணப்படும்படிக்கு தேவன் நியாயமான தீர்ப்பு செய்கிறவர் என்பதற்கு அதுவே அத்தாட்சியாயிருக்கிறது. அது என்ன தீர்ப்பு தெரியுமா? அவர் சொல்றாரு, உங்களை உபத்திரவப்படுத்துகிறவர்களுக்கு உபத்திரவத்தையும் உபத்திரவப்படுகிற உங்களுக்கு எங்களோட கூட இளைப்பாறுதலையும் பிரதிபலனாக கொடுப்பது தேவனுடைய நீதியாயிருக்கிறது என்று சொல்றார்.
இயேசு கிறிஸ்து அதற்காகவே வரப்போகிறார். இவ்விதமாய் தீர்ப்பு செய்வதற்கும் நீதி செய்வதற்குமாகத்தான் வரப்போகிறார். தேவனுடைய பிள்ளைகளை உபத்திரவப்படுத்துகிறவர்களுக்கு நீதியான தீர்ப்பு கொடுப்பதற்கும், உபத்திரவப்படுகிற பிள்ளைகளுக்கு தேவன் ஆறுதலை கொடுக்கவும் அவர் வரப்போகிறார். தொடர்ந்துள்ள வசனங்களை ஏழு, எட்டு, பத்து ஆகிய வசனங்களை வாசிக்கும் போது, தேவனை அறியாதவர்களுக்கும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்திற்கு கீழ்ப்படியாதவர்களுக்கும் நீதி உள்ள ஆக்கணையை செலுத்தும்படிக்கு கர்த்தராகிய இயேசு தமது வல்லமையின் தூதரோடும் ஜுவாலித்தெரிகிற அக்கினியோடும் வானத்திலிருந்து வெளிப்படும் போது அப்படியாகும். ஆண்டவர் தீர்ப்பு கொடுப்பதற்காக, நீதியுள்ள தீர்ப்பை கொடுப்பதற்காக அவர் எப்படி வெளிப்படுகின்றார் என்று இந்த வாக்கியம் நமக்கு சொல்லுகிறது. தொடர்ந்து பத்தாம் வசனத்திலே, அவர்கள் கர்த்தருடைய சன்னிதானத்திலிருந்தும் அவருடைய வல்லமை பொருந்திய மகிமையிலிருந்தும் நீங்களாகி நித்திய அழிவாகிய தண்டனையை அடைவார்கள். ஆக தேவனுடைய பிள்ளைகளுக்கு உபத்திரவங்களை கொடுக்கிறவர்களுக்கு நீதியுள்ள தீர்ப்பு கொடுக்கும்படியாகவும், ஆண்டவருடைய சுவிசேஷத்தை கீழ்ப்படியாமல் இருக்கிறவர்களுக்கு தேவன் நீதியுள்ள தீர்ப்பு செலுத்தும்படியாகவும் இயேசு கிறிஸ்து வரப்போகிறார் என்று அவர் அழகாக பவுல் சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, இரண்டாம் அதிகாரத்திலே நாம் நுழையும் போது வருகை குறித்து நீங்கள் வஞ்சிக்கப்படாதபடிக்கு எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும் என்று பவுல் இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலிருந்து பனிரெண்டாம் வசனம் வரையிலும் தெளிவாக அவர் சொல்லுகிறார். உங்களை வஞ்சித்துருவாங்க, ஏமாத்திடுவாங்க, நல்ல தரிசனம் காண்பிக்கிறோம், ஆண்டவர் எங்களோட பேசினாரு, ஆவியானவர் வந்து பேசினாருன்னெல்லாம் சொல்லி உங்களை வஞ்சிப்பாங்க, ரொம்ப கவனமாயிருங்க. அது அந்த மூன்றாம் வசனம் சொல்லுகிறது பாருங்க, எவ்விதத்தினாலும் ஒருவனும் உங்களை மோசம் போக்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். ஏனெனில் விசுவாச துரோகம் முந்தி நேரிட்டு கேட்டின் மகனாகிய பாவ மனுஷன் வெளிப்பட்டால் ஒழிய அந்த நாள் வராது. கர்த்தரின் நாள் வரப்போகிறது. சிலர் வந்து விட்டது என்று சொல்லுகிறார்கள், சிலர் வருகிறது என்று சொல்லுகிறார்கள். அப்படியெல்லாம் நீங்க நம்ப வேண்டாம், அந்த வார்த்தைகளை நம்ப வேண்டியதில்லை. பாவ மனுஷனாகிய கேட்டின் மகன் அந்தி கிறிஸ்து வருவான். அவன் வந்த பிறகுதான் அந்த கர்த்தரின் நாள் வரும். அது மட்டுமல்ல, பவுல் சொல்லுகிறார் அவர்களுக்கு, தடை செய்கிறவனாகிய பரிசுத்த ஆவியானவர் உங்கள் மத்தியிலிருந்து நீக்கப்பட்ட பிற்பாடுதான் இந்த அந்தி கிறிஸ்து வருவான். அவன் அவன் அக்கிரமக்காரனாகவும் இருப்பான். அவன் அடையாளங்களோடும் அற்புதங்களோடும் எல்லாம் வருவான். தேவன் மேலுள்ள, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேலுள்ள பற்றையும் அன்பையும் விட்டு விலகத்தக்கதான அற்புதங்களையும் அடையாளங்களையும் நடப்பித்து பொய்யான காரியங்களை மக்கள் மத்தியிலே உண்மை என்று நம்ப வைத்து அப்படி ஏமாத்துகிற வஞ்சகனாக இந்த அந்தி கிறிஸ்து வருவான். அவன் வருக்கு முன்ன பரிசுத்த ஆவியானவர் நீங்கி போயிருவாரு. ஆகையினால அது இப்ப இன்னும் வரல, நீங்க அதை குறித்து இப்ப நினைக்க வேண்டியதில்லை, அதை குறித்து நினைச்சு நீங்க பயப்பட வேண்டியதில்லை என்று சொல்லி பவுல் அவர்களுக்கு எச்சரிக்கை கொடுக்கிறார். பனிரெண்டாம் வசனம் வரையிலும் வாசிக்கும் போது அப்படி ஆண்டவருடைய அந்த நாள்ல இன்னொரு காரியம் கூட நடக்கும். ஜனங்கள் அவனுடைய யோசனைகளை நம்புவதற்கு பொய்யை விசுவாசிக்கத்தக்கதாக கொடிய வஞ்சகத்தை தேவன் அப்படிப்பட்ட மக்களுக்குள்ள அனுப்புவார். நிறைய பரிசுத்தவான்கள், நீதிமான்கள், தேவனுடைய பிள்ளைகள் ஆண்டவரை விட்டு விலகி இந்த வஞ்சகத்துக்கு அடிமைப்பட்டு போவார்கள். ஆகையினால இப்பொழுது அந்த நாளல்ல, நீங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேலு கொண்டிருந்த பற்ற உறு பற்றில உறுதியாய் இருந்து ஒழுங்கா வேலைகளை செய்து நல்லபடியா வாழுங்கள் என்று பவுல் சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள் என்று மூன்றாம் அதிகாரம் ஒன்றும் ரெண்டும் வசனத்திலே சொல்லுகிறார். சகோதரரே, உங்களிடத்தில் கர்த்தருடைய வசனம் பரம்பி மகிமைப்படுகிறது போல எல்லா இடங்களிலும் பரம்பி மகிமைப்படும்படிக்கு துர்க்குணராகிய பொல்லாத மனுஷர் கை நின்று நாங்கள் விடுவிக்கும் படிக்கும் விடுவிக்கப்படும் படிக்கும் எங்களுக்காகவும் வேண்டிக் கொள்ளுங்கள் என்று பவுல் சொல்லுகிறார். அதோடு கூட அவர் ஒரு ஆலோசனையை சொல்லுகிறார். ஒழுங்கற்று நடக்கிறவர்களை இப்படி என்னுடைய வார்த்தைகளுக்கு அவர்கள் கீழ்ப்படியாம அடுத்தவங்க பேச்சை கேட்டுட்டு இப்படி ஆண்டவருக்கு விரோதமாக சபைக்கு விரோதமாக செய்து கொண்டிருக்கிற மக்களை விட்டு விலகுங்க, அப்படிப்பட்டவர்களை விட்டு ஒதுங்கி இருங்க என்று பவுல் அவர்களுக்கு சொல்லுகிறார். மூன்றாம் அதிகாரம் ஆறுல இருந்து பன்னெண்டு. இவர்கள் இப்படி கர்த்தரினால் வந்து விட்டது என்று எந்த வேலையும் செய்யாம அங்க அங்க ஊர் சுத்தி கொண்டு இருக்கிற இப்படிப்பட்ட ஆட்களோட பழக்கம் வச்சுக்காதீங்க என்று சொல்லி பவுல் அவர்களிடத்துல சொல்றார். ஆறாம் வசனத்துல இருந்து பன்னெண்டாம் வசனம் வரையில சொல்லுகிறார், சகோதரரே, எங்களிடத்தில் ஏற்றுக்கொண்ட முறைமையின்படி நடவாமல் ஒழுங்கற்று நடக்கிற எந்த சகோதரனை நீங்கள் விட்டு விலக வேண்டும் என்று நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு கட்டளையிடுகிறோம். எப்படி எங்களை பின்பற்ற வேண்டும் என்று நாங்கள் உங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்கிறோம். நாங்கள் உங்களை முன்னாடி ஒழுங்கற்றெல்லாம் நடக்கல, இலவசமாக சாப்பிடல, ஒருத்தருக்கும் பாரமாயிராதபடிக்கு ராவும் பகலும் பிரயாசத்தோடு வருத்தத்தோடு வேலை செய்து சாப்பிட்டோம். உங்க மேல எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்ப என்பதனால அப்படி இல்லை, உங்களுக்கு நாங்கள் மாதிரியா இருக்கும்படிக்குத்தான் அவ்விதமா நாங்கள் செய்தோம். ஆகையினால ஒருவன் வேலை செய்ய மனதில்லாது இருந்தா அவன் சாப்பிடக்கூடாது என்று நான் உங்களுக்கு அப்பவே சொல்லியிருக்கோம். இப்பவும் நாங்கள் அதை தான் உங்களுக்கு கட்டளைகளா சொல்றோம். உங்களை சிலர் யாதொரு வேலையும் செய்யாமல் வீண் அலுவற்காரராய் ஒழுங்கட்டு ஊர் சுத்திட்டு திரிகிறாங்க. இப்படிப்பட்டவர்கள் அமைதலோட வேலை செய்து தங்கள் சொந்த சாப்பாட்டை சாப்பாட்டை சாப்பிட வேண்டும் என்று நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே அவர்களுக்கு கட்டளையிட்டு புத்தி சொல்லுகிறோம் என்று பவுல் சொல்லுகிறார். அதோடு மட்டுமல்ல, இந்த நிருபத்திலே பவுல் வேறு சில விஷயங்களையும் கூட சொல்லுகிறார். சபையாரின் நற்குணங்கள் குறித்து அவர் சொல்லுகிற சில வசனங்களை பாருங்க. ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்துல, சகோதரரே, நாங்கள் எப்பொழுதும் உங்களுக்காக தேவனை ஸ்தோத்தரிக்கிற கடனாளிகளாய் இருக்கிறோம். உங்கள் விசுவாசம் மிகவும் பெருகுகிறபடியினாலும் நீங்கள் எல்லாரும் ஒருவர் ஒருவர் வைத்திருக்கிற அன்பு அதிகரிக்கிறபடியினாலும் நாங்கள் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறோம்னு ஆண்டவருக்கு மகிமையை செலுத்துகிறாங்க. அவங்கள்ட்ட நல்ல குணங்கள் நிமித்தமா. நாலாம் வசனம் சொல்லுகிறார், நீங்கள் எல்லா உபத்திரவங்களிலையும் நீங்க விசுவாசத்தை விடாதபடிக்கு நீங்கள் காத்து கொண்டிருக்கிறத எல்லா சபைகளிலும் நாங்கள் இதை குறித்து உங்களை குறித்து நாங்கள் மேன்மை பாராட்டுகிறோம் என்று சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, ரெண்டாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்துல சொல்றாரு, கர்த்தருக்கு பிரியமான சகோதரரே, நீங்கள் ஆவியினாலே பரிசுத்தமாக்கப்படுகிறதுனாலும் சத்தியத்தை விசுவாசிக்கிறதுனாலும் ரட்சிப்படையும்படிக்கு ஆதி முதல் தேவன் உங்களை தெரிந்து கொண்டபடியினாலே நாங்கள் உங்களை குறித்து எப்பொழுதும் தேவனை ஸ்தோத்தரிக்க கடனாளிகளாயிருக்கிறோம். நாங்கள் கற்றுக்கொண்ட முறைமையை ஒழுங்கா நீங்க பெற்றுக்கொண்டு அதன்படியே நீங்க நடப்பதனால எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆண்டவருக்கு நாங்கள் எப்பொழுதும் உங்களை குறித்து, இந்த தெசலோனிக்கே சபையை குறித்து ஆண்டவருக்கு நாங்கள் எப்பொழுதும் ஸ்தோத்திரங்களை செலுத்துகிறோம்னு சொல்றார். அது மட்டுமல்ல, சபையாருக்கு சில புத்திமதிகளையும் சொல்லுகிறார். மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை சொல்லுகிறாரு, ஒழுங்கற்று நடக்கிற எந்த சகோதரனையும் விட்டு நீங்கள் விலக வேண்டும்.
ரெண்டாவது பதிமூணாம் வசனத்துல சொல்றாரு, நீங்கள் நன்மை செய்வதிலே சோர்ந்து போகக்கூடாது. மூன்றாவது பதினான்காம் வசனத்துல சொல்லுகிறாரு, எங்கள் வசனத்துக்கு ஒருவன் கீழ்ப்படியாமற் போனால் அவனை குறித்து கொண்டு அவன் வெட்கப்படும்படிக்கு அவனை விட்டு விலகுங்க, அவனோட சேராதீங்க என்று பவுல் இந்த மூன்று புத்திமதிகளை இந்த சபையாருக்கு சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, சபையாருக்காக வேண்டுதல் பண்ணுகிறார். இரண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்துல சொல்லுகிறார், உங்கள் இருதயங்களை தேற்றி எல்லா நல்வசனத்திலும் நற்கிரியைகளிலும் கர்த்தர் உங்களை ஸ்திரப்படுத்துவாராக என்று சொல்லுகிறார். மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்துல சொல்லுகிறாரு, கர்த்தரோ உண்மையுள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமை நின்று விலக்கி காத்து கொள்ளுவார் என்று அவங்களுக்கு சொல்லுகிறார். மேலும் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்துல சொல்லுகிறாரு, கடைசியாக, சமாதானத்தின் கர்த்தர் தாமே எப்பொழுதும் சகல விதத்திலும் உங்களுக்கு சமாதானத்தை தந்தருளுவாராக, கர்த்தர் உங்கள் அனைவரோடு கூட இருப்பாராக என்று சொல்லி அவர்களுக்கு அந்த அவர்களுக்காக வேண்டுதல் செய்து தன்னுடைய நிருபத்தை ஆண்டவர் முடிக்கிறார் பவுல். அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த கால வேளையில உம்மை நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவருடைய வருகைக்காக காத்து கொண்டிருந்த அருமையான இந்த தெசலோனிக்கே சபையாருக்கு பவுல் இரண்டு கடிதங்களை அவர்களுக்கு ஆலோசனையாகவும் புத்திமதியாகவும் ஆண்டவரை உபதேசமாகவும் எடுத்து கூறியதை நாங்கள் இந்த காலங்களை ரெண்டாயிரம் வருடங்கள் தாண்டி நாங்கள் படித்து பார்த்து எங்க உள்ளத்துல சந்தோஷப்படுகிறோம். எங்களுக்கும் இப்பொழுது சொல்வது போல இருக்கிறது. நாங்கள் ஆண்டவரை உம்முடைய வருகை குறித்த இந்த புத்தகங்களை நாங்கள் படித்து பார்த்து ஆண்டவரே உம்மில நாங்கள் விசுவாசத்தில் அதிகமாய் வளரவும் நற்கிரியைகள் செய்கிறவர்களாய் மாறவும் எப்பொழுதும் ஆண்டவரே உமக்கு பிரியமான பிள்ளைகளாய் குடும்பமாய் நாங்கள் வாழவும் எங்களுக்கு கர்த்தர் உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் கேட்கிறோம் இரக்கம் நிறைந்த பரமபிதாவே, ஆமென். God bless you.